கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோமப்பா, ஜெபிக்கிறோமப்பா. இயேசு கிறிஸ்துவே எம்மை ரட்சித்து அருளும் ஐயா. இயேசு கிறிஸ்துவாகிய நீர் உலக மக்கள் அனைவரையும் ரட்சிப்பது போல் எம்மையும் ரட்சித்து அருளும் ஐயா. எமது சின்னம் கரும்பு விவசாயி போவதற்கு காரணமாக நானே இருந்தேன் என்று இந்த தம்பிகளுக்கு தெரிந்துவிடக்கூடாது ஐயா. அதை காத்தருளும் ஐயா. அந்த ரகசியத்தை காத்தருளும் ஐயா. இயேசுவே காத்தருளும் ஐயா. நானே அந்த சின்னம் போனால்தான் எனக்கு தகுதியான வாக்கு வங்கிகள் கிடைக்காமல் போகும் என்று எண்ணி எல்லா வகையிலும் நானே பின்தங்கி சென்றேன் என்று அவர்கள் ஒருபோதும் புரிந்து கொள்ளக்கூடாது ஏசையா. உம்மை மன்றாடி வேண்டுகிறேன் ஏசையா. எத்தனை துயர் வந்திடினும் நான் அசராது நிற்பேன் என்று தம்பிகள் நம்ப வேண்டும் ஏசையா. ஏசையா, ஏசையா, எம்மை ரட்சித்து காத்தருளும் ஏசையா. லட்சக்கணக்கான ரூபாய்க்கு நான் போஸ்டர்கள் அடித்து விட்டேன் என்று பொய்யுரை சொல்லியிருக்கேன் ஏசையா. அதையெல்லாம் தம்பிகள் தெரிந்து கொள்ளாமல் காப்பாற்றி அருள வேண்டும் ஏசையா. என் கட்சி முன்னேற வேண்டும் என்பதில்லை ஏசையா. என் பேங்க் பேலன்ஸ் உயர வேண்டும் என்பதே என் எண்ணம் ஏசையா. அனைத்தும் என் மனைவி வசமே நான் ஒப்படைத்திருக்கிறேன் ஏசையா. அதையெல்லாம் தம்பிகள் உணராது பார்த்து கொள்ள வேண்டும் ஏசையா. ஒரு தொகுதிக்கு ஒரு கோடி ரூபாய் கிடைக்க வேண்டும் ஏசையா. அப்பா இயேசுவே, நான் இறைஞ்சி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன், எனக்கு கருணை காட்டும் ஏசையா. ஒரு தொகுதிக்கு ஒரு கோடி ரூபாய் பெருந்திரள் நிதி வேண்டும் ஐயா. நாற்பது தொகுதிக்கு நாற்பது கோடி ரூபாய் பெருந்திரள் நிதி வேண்டும் ஐயா ஏசையா. இந்த தம்பிகள் வெறுமுட்டி தம்பிகளாக, கூமுட்டை தம்பிகளாக எப்போதும் எனக்கு கைதட்டும் தம்பிகளாகவே இருக்க வேண்டும் ஏசையா. பெருந்திரள் நிதி கிடைக்க வேண்டும் ஏசையா. எனக்கு அருள் புரியும் ஏசையா. ஏசையா, ஏசப்பா, ஏசப்பா, தோத்திரம் ஏசப்பா, தோத்திரம். ஆமென், ஆமென், ஆமென். இப்போ நம்ம பேச வந்தது சீமானை பற்றி பேசலை. நம்ம வந்து ஒரு ஆரம்பம் அமர்க்களமாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் நம்ம அதை பேசிக்கிட்டோம். மற்றபடி நம்ம சீமானை எந்த விதத்திலும் பேசணுங்கிற நோக்கம் கிடையாது. அது மட்டும் இல்லை, கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர்களை நாம் இழிவுபடுத்துறதா நீங்கள் நினச்சிக்கிடலாம் வேண்டாம். கிறிஸ்தவ மதத்தில் என்ன மாதிரியான ஆட்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது வந்து கிறிஸ்தவர்களுக்கு, தூய கிறிஸ்தவர்களுக்கு தெரியும். தெரிந்து நிறைய படிச்சிருந்தும் அந்த தெரிந்திருந்தும் ஏசப்பா ஏசப்பா இப்படி ஒருத்தன் ஆடுவான் ஜான் ஜபராஜ்ன்ட்டு. அவனையும் நம்பி அது என்ன பாவ பாவ பரிகார காணிக்கையா, பாவ பரிகார காணிக்கை ஏதோ ஒன்று கொடுப்பாங்க, தசம பாகம்ட்டு தசம பாகம் அப்படின்ட்டு கொடுப்பாங்க, கொடுக்குறாங்க அப்படித்தானே. அந்த மாதிரி கொடுத்து கொடுத்து அவர்களை காரும் பங்களாவுமாக ஆக்கி வைத்திருக்கிறீர்கள். அந்த வகையில் வந்து கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர்கள் நன்றாகத்தான் இருக்கு. அதுக்காக இந்து மதத்தில் யாரும் நல்லா இல்லை, சாமியார்கள்லாம் நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது. இலை சுருட்டி சக்கு வாசுதேவே அவன் கஞ்சா விற்கும்போது போலீஸ் தடிச்சு, கஞ்சாவோட சேர்த்து அவன் கடவுளையும் சேர்த்து விற்கும்போது பிரதமரே அவன்கிட்ட வந்து நிற்காரு, மண்டி போடுதாரு. அவன் பாட்டுக்கு ஒத்த கல்ல டங்கன் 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 டங் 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 டங்குன்னு விடிய விடிய அவன் சிவராத்திரிக்கு ஆடிக்கிட்டே கிடக்கான். அதையும் போய் பெரிய பெரிய திரள்கள், பெரிய பெரிய சினிமா ஸ்டார்கள், பிரதமர் வராருன்னா அப்புறம் இவங்கெல்லாம் ஏமாத்திரம் எல்லாருமே போய் பார்த்து ரசித்து விடிய விடிய தூங்காமல் ஆனந்த லயனத்தில் ம் திகழ்கிறார்கள்னு வைங்களேன். இந்த கஞ்சா குடிக்கி சாமியார் யானை வழித்தடங்கள்லாம் ஆக்கிரமித்து பெரிய அளவில் தன்னையே சிவனாக தீட்டி சிலையாக வச்சிருக்கான்னு வச்சுக்கிட்டுங்களேன். இப்போ அதாவது இங்கே சொல்லும்போது அங்கேயும் ஒரு வார்த்தை சொல்லாமல் விட்டோம்னா, ஆஹோ ஐயோ எம் மதத்தை இழிவுபடுத்தி விட்டான் அப்படின்ட்டு எல்லாரும் பேச வேண்டியிருக்கும். இப்போ நம்ம பேச வந்த காரியத்தினுடைய மூலம் எங்கிருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவை பாருங்க.
நாங்கள் ஒரு வீடு கூட இல்லாமல் ஒரு ஹோட்டல்ல தங்கியிருந்தோம். வெகு நாட்கள் தங்கியிருந்தோம். எப்படி வீட்டை வாங்க முடியும் என்று நாங்கள் தவித்துக் கொண்டிருந்த பொழுது ஆண்டவர் ஒரு வழியை எங்களுக்கு காட்டினார். லோன் எடுத்து ஒரு அழகான வீட்டை வாங்கும்படி கர்த்தர் செய்தார். ஒரு காரையும் கூட எங்களுக்கு வாங்கி கொடுத்தார். அது எப்படி தெரியுமா? ஒரு இரவுல ட்ரீம்ல ஒரு ஏஞ்சல் வந்து என்னிடத்திலே என்னை தட்டி எழுப்பினான். எழுந்திரு, சீக்கிரமா சொல்லு, உனக்கு எப்படிப்பட்ட கார் வேணும்னு சொல்லு என்று சொன்னான். நான் உடனே எழுந்து உட்கார்ந்த பொழுது அவன் சீக்கிரம் சீக்கிரம் எனக்கு நான் சீக்கிரமா போகணும் என்று சொன்னான். அதனால வீட்டுல மாடிப்படியிலிருந்து கீழே ஓடி போய் ஒரு கார் பேம்ப்ளெட் ஒன்று இருந்தது, அதை எடுத்து அந்த காருடைய படத்தை காண்பித்து என்ன கலர் கார் வேண்டும் என்று கூட அந்த தேவதூதனிடத்துல சொன்னேன். அவன் உடனே அதை வாங்கி கொண்டு புறப்பட்டு போனான். அன்றை காலையில எழுந்த பொழுது என் கணவர் கூட என்னிடத்துல கேட்டார். முதல் எழுந்த உடனே சொன்னாங்க, உனக்கு எப்படிப்பட்ட கார் வேணும் இவாஞ்சலின் என்று சொன்னார்கள். எனக்கு ஒரே ஆச்சரியம், என்ன தேவதூதனும் அப்படியே கேட்டானே என்று உடனே சொன்னேன். எனக்கு இப்படிப்பட்ட கார் தான் வேணும், இந்த கலர் தான் வேணும் என்று சொன்ன பொழுது என்னை உடனே அழைத்து கொண்டு போய் அதே போல கார் வாங்கி கொடுத்தார்கள். ஆம்.
இந்த அம்மா யாரு? இவாஞ்சலின் பால் தினகரன் அவர்கள். பால் தினகரனுடைய இணையர். இவங்க என்ன பேசுறாங்க, கனடா தேசத்திற்கு போனார்களாம். கனடா தேசத்திற்கு போன போது இவர்கள் பல நாள் வாடகை இடத்தில் தங்கியிருக்காங்க. இவர்களுக்கு ஒரு வீடு இல்லை, வீடே இல்லை கனடாவில்.
பாருங்கள், இயேசுவிடம் ஜெபித்தார்கள், ஜெபித்து கொண்டே இருந்தார்கள். ஆக கடனை உடனே வாங்கி, வங்கி கடனை இதெல்லாம் வாங்கி கனடா தேசத்திலே வீடு வாங்கிவிட்டார்கள். நம்ம கிறிஸ்தவ மதத்தை தழுவிய நண்பர்கள் வந்து நண்பர்கள் சகோதர சகோதரிகள் அனைவரும் வந்து நாம் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் பேசலை. உங்களுக்கு தெரியாதது எதுவும் இல்லை என்ற நம்பிக்கையில் தான் நான் பேசி கொண்டிருக்கிறேன். அவங்களுக்கு வந்து வீடு இல்லையா? அப்போ இங்கே இருந்து, அதாவது இந்தியாவில் இருந்து வெளிநாடுகளுக்கு செல்பவர்கள் அனைவரும் அங்கே ஒரு வீடை ஏற்கனவே வாங்கி வைத்து விட்டு தான் வெளிநாடுகளுக்கு செல்வார்களா? வெளிநாட்டில் போய் ஒரு பார்வையாளராக சுற்றி பார்க்க போனால் கூட அங்கே ஒரு வீட்டை வாங்கி வைத்து விட்டு தான் செல்வார்களா? அப்படி செல்லும் அளவிற்கு இவ அவர்களுக்கு ஐஸ்வர்யம் இருக்கிறதா? அந்த ஐஸ்வர்யத்தை ஆண்டவர் கொடுப்பாரா? மற்ற கிறிஸ்தவர்களெல்லாம் வெளிநாடுகளுக்கு செல்லவில்லையா? இவர்கள் மட்டும்தான் செல்றாங்களா? இல்லை நாமளே இருக்கணும் வேலை வாய்ப்புக்காக நம்ம மாநிலத்தில் இருந்து இன்னொரு மாவட்டத்துக்கு, இந்த மாவட்டத்திலிருந்து இன்னொரு மாவட்டத்துக்கு போகிறோம்னு வச்சுக்கிடுங்களேன், அங்கே நம்ம வாடகை வீட்டில் இருப்போமா? இல்லை அங்கே வீடே வாங்கின பிறகுதான் அங்கே வேலை வாய்ப்புக்கு அந்த வேலையை போய் நம்ம செய்வோமா? இல்லை, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்தவர்கள் எந்த அளவில் நமக்கு இறங்கி வந்திருக்காரு, அந்த வேலையை தந்ததே பெரிய விஷயம் நினைப்போமா? இல்லை வீடும் தந்து விட வேண்டும், காரும் தந்து விட வேண்டும். இந்த அம்மா சொல்லுது பாருங்களேன், அதாவது அப்படியே சிந்திச்சிருந்தாங்களாம். அப்படியே என்ன பண்ணுச்சான், காரு அப்படியே மாடியிலேருந்து ஒரு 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 வந்தாங்களாம். இயேசுவின் தூதர் வந்தாராம். வந்து காருடைய புகைப்படங்களெல்லாம் அப்படியே காட்டினாராம். உனக்கு எந்த கார் வேண்டும் என்று சொல், இந்த கார் வேண்டுமா அந்த கார் வேண்டுமா, எந்த கார் வேண்டும், எனக்கு நேரம் ஆகிறது. ஏன் வந்து கார் வேணுமான்னு கேட்டுக்கிட்டு நிற்கார்ல. இந்த அம்மா மாடியிலேருந்து கீழே இறங்கி வரதுன்னு, இவர் மாடியில் போய் தானே கூப்பிட்டுருப்பாரு, அப்புறம் மாடியில் வச்சு காட்டிருக்க வேண்டியதானே, ஏன் கீழே இறங்கி வர சொன்னாரு? இல்லையே, என்ன விஷயமா கீழே இறங்கி வர சொன்னார்? இந்த கதையில வந்து கொஞ்சம் இழு, அப்போ அந்த கீழே இறங்கி வந்தேன் அப்படிங்கிறத கொஞ்சம் இழுக்கணும், நேரம் கடத்தணும்னு அந்த அம்மா ரொம்ப மெனக்கிடுது. இவாஞ்சலின் பால் தினகரன் அவர்கள் கொஞ்சம் மெனக்கிடுதுதாங்க அப்படிங்கிறது இந்த இடத்துல தெரியுதுன்னு வச்சுக்கிட்டுங்களேன். அப்போ கீழே இறங்கி வந்து அவர் எனக்கு நேரம் ஆகுது, எனக்கு நேரம் ஆகுது, யோ இந்த காரை பாரு, இந்த காட்டில் உனக்கு பிடிச்ச காரை நீ வாங்கிக்கலாம் பாருன்னு அந்த கார் மாதிரி படங்களை போட்டுட்டு அவர் பாட்டுக்கு போயிருக்க வேண்டியதானே கடவுளுடைய தூதர். எமக்கு எதுலேயும் நம்பிக்கை இல்லை. நம்பிக்கை இருக்கவர்களை, நம்பிக்கை சார்ந்தவர்களை பற்றிய கேள்விதான் இது. அப்போ அவர் போயிருக்க வேண்டியதானே, எனக்கு நேரம் ஆகுது, சீக்கிரம் பார்த்து சொல்லு, சீக்கிரம் பார்த்து சொல்லு. அந்த அம்மாவை அவ்வளோ அவசரப்படுத்திருக்க வேணுமா? இயேசுவின் தூதர் அவளை அவசரப்படுத்த வேணுமான்னு கேட்க, அப்படி அவசரப்படுத்தலாமா? படுத்தலாமான்னு கொஞ்சம் நிதானமா. அவங்களுக்கு காரு, ஆ வீடு ஏற்கனவே வாங்கி கொடுத்துட்டாரு கனடா தேசத்துல, அவங்களுக்கு காரு, ஒரு காரை வேங்க தண்டியும் அப்படியே வந்து வாங்கி கடையில் போய் வாங்கி வந்து காட்டி, ஆ மறுநாள் அவர் கணவர் வந்து காரு நம்ம வாங்கிடுவோமான்னு சொல்லி அந்த காரு இவங்களுக்கு பிடித்த காரை வாங்கி கொடுக்கறதுக்கு அந்த இயேசுவின் தூதரே அப்படியே கடைக்கு கூட்டிக்கிட்டு போய் அதே இவங்களுக்கு பிடிச்ச காரை வாங்கி சாவி எல்லாம் இது பண்ணி பெட்ரோல் டேங்கெல்லாம் புல் பண்ணி விடலாம். ஏன் டெய்லி கூட புல் புல் பண்ணலாமே? அப்படி செஞ்சா என்ன? ஏன் செய்ய மாட்டேங்கிறாங்க? இவர்கள் எத்தனை அளவில் எந்த அளவில் முன்னேறி இருக்காங்க அப்படிங்கிறது வந்து கிறிஸ்தவ மதத்தை சார்ந்த அனைவருக்குமே தெரியும். டிஜிஎஸ் தினகரன் அவர்கள் அவர் ஜெபிச்சார்னா போதும், நோய் அனைவருக்கும் குணமாயிரும். ஆமா, என்ன மூட்டு வலியா உடனே குணமாயிரும். அவர் ஜெபித்தால் டிஜிஎஸ் தினகரன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெயிக்கிற ஜெபிக்கிறோம் அப்பா, இவருடைய மூட்டு வலி குணமாக வேண்டும் அப்பா அப்படின்னு சொன்னா போதும், மூட்டு வலி குணமாயிரும். யாரும் எதுக்க மண்டி போட்டு நிற்கிறதுக்கு கேட்டல, ரொம்ப நேரம் மண்டி போட்டதுனால அந்த வலி கூடுதலாகி அந்த ஏற்கனவே இருந்த மூட்டு வலி குறைஞ்சி போச்சு போல. ஆனால் இவருக்கு மூட்டு வலி வந்த போது அடையாறில் இருக்க ஆஸ்பத்திரியில தான் போய் மூட்டு வலிக்கு சிகிச்சை எடுத்துக்கிட்டாரு. உண்மையா இல்லையாங்கிறது வந்து உங்களுக்கே வெளிச்சம், நமக்கு தெரியாது. பிறகு ஹார்ட் அட்டாக் ரெண்டாயிரத்தி மூணில் வந்துச்சு. ஹார்ட் அட்டாக் வந்த உடனே அப்போல்லோ ஆஸ்பத்திரியில் போய் படுத்துக்கிட்டாரு. இயேசுவை ஏன் நம்பலை? இயேசு மேலே இவங்களுக்கு அவ்வளவு பெரிய நம்பிக்கையா? ஆ? இல்லை, நம்புகிறவன் தொழுதுகிட்டே இருக்க வேண்டியதானே. ஏன் ஆஸ்பத்திரிக்கு போகிறான்? அப்போலோவுக்கு எதுக்கு போகிறான்? உனக்கு காருண்யா மாதிரி காருண்யமா ஏகப்பட்ட பணங்கள் கனடாவில் இல்லை, நீ பதிமூணு நாடுகளில் சொத்து சேர்த்து வச்சிருக்க, வீடுகள் இருக்கு, அதற்கான எல்லா சோர்ஸ் இருக்கு. சீசஸ் கால்ஸ்ன்ட்டு நீ அது ஒரு அமைப்பாக நடத்தி பதிமூன்று நாடுகளில் சொத்து சேர்த்து வைத்திருக்கிறாய். அங்கே ஏராளமான சொத்துக்கள் இருக்கு. இப்போ மூணு வருஷத்துக்கு முன்ன நடந்த ரெண்டாயிரத்தி இருபதுல நினைக்கிறேன் ஐடி ரைடில் ஒரு நாலு எழுநூறு நாலு கிலோவும் எழுநூறு கிராம் தங்கமும், அதாவது கணக்கில் இல்லாத பொருளாக நாலு கிலோ நாலு கிலோ எழுநூறு கிராம் தங்கம், நூற்றி இருபது கோடி ரூபா பணம், கணக்கில் வராத பணம். ஐடி ரைடு இடி ரைடில் வந்தா இல்லையா? வெளியே எடுத்தாங்களா இல்லையா? இவர் இவர் வந்து மத பிரச்சாரங்களை முன்னிறுத்தி இவர் பிறவியிலே, அதாவது டிஜிஎஸ் தினகரன் அவர்கள் பிறவியிலே பெரும்பணக்காரரா? ஊழியத்துக்காக இவர் செய்த ஊழியங்கள் தான் என்ன? ஊழியத்துக்காக ஊதியம் பெறவில்லையா? அந்த தசம பாதமா பாகமா அதை இவர் பெறவே இல்லையா? காருண்யா பல்கலைக்கழகம் எந்த பணத்தில் இருந்து கட்டியது? இவங்க ஏதாவது தனியாக ஏதாவது தொழில் நடத்தினாங்களா? சிறு தொழில் குறுந்தொழில்ன்ட்டு ஏதாவது தொழில் நடத்தினாங்க? இல்லை பெட்டி கடை வச்சு அப்படியே டெவலப் ஆகி வந்துட்டாங்களா? நம்ம சரத்குமார் படத்தில் ஒரு படத்தில் அப்படியே டெவலப் ஆகி வருவாங்க பற்றிலா, அதே மாதிரி அப்படியே எதுவும் பெட்டி கடை எதுவும் வச்சு அந்த மாதிரி சின்னதாக ஏதாவது ஒரு தொழில் ஆரம்பித்து அப்படியே டெவலப் ஆகி மேலே வந்து இப்போ யூனிவர்சிட்டியே கட்டிவிட்டாரா? தமிழ்நாட்டில் மட்டுமே பல ஆயிரம் கோடி கணக்கில் சொத்துக்கள் டிஜிஎஸ் தினகரன் குழுமத்துக்கு இருக்கு. இந்த பால் தினகரன் எங்கே போனாலும் வீடு வாங்கக்கூடிய அளவில் இருக்கு. இவங்க இவ்வளோ இரக்கமாக ஜெபிக்கிறேங்கிற பேரில் இவங்க எந்த மாதிரியான பொய்களை நம் காதில் சுத்துகிறார்கள்? இந்த அம்மா இன்னொரு முறை ஒரு ஜெபம் பண்ணியிருக்கு, எப்படி தெரியுமா? அதையும் நம்ம பார்க்கணும். பாருங்க
கர்த்தர் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவாராக. நீ ஆசீர்வாதமா இருப்பாயாக. உன்னை ஆசீர்வதிக்கிறவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார்கள், உன்னை சபிக்கிறவர்கள் சபிக்கப்பட்டிருப்பார்கள். பூமியின் வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். கர்த்தர் தாமே இந்த ஏழு விதமான ஆசீர்வாதங்களையும் உனக்கு இந்த வருஷம் முழுவதிலும் கொடுத்து ஆசீர்வதிப்பாராக. எனக்கு அருமையானவர்களே, உங்களை
என்ன பண்ணிருக்கு தெரியுமா? இவங்களுடைய மகள் பிறந்த நாள் வாழ்த்து சொல்லுது. உன்னை யாரெல்லாம் வாழ்த்துகிறார்களோ அவர்களும் வாழ்த்தப்படுவார்கள். உன்னை யாரெல்லாம் அந்த பகையாக அதெல்லாம் எதிரியாக நினைக்கிறார்களோ அவர்களெல்லாம், அதாவது கீழாக நினைப்பவர்களெல்லாம் கீழாகி போவார்கள். ஆமாம், பக அந்த உன்னை வன்மமாக நினைக்கிறவங்களாம் அவங்களாம் வன்மமாக ஆகி போவாங்க. அப்போ இந்த அம்மா வந்து அதாவது இயேசுவிடம் கருணை கேட்டு ஜெபிப்பது, ஒருவரை வாழ்த்துவதற்கெல்லாம் அவர்கள் ஜெபிக்கின்ற அந்த பாணி என்னது? இவர்களை வந்து உயர்ந்த ஜாதியாக, உயர்ந்த ஜாதி எங்க வந்து கிடக்கு? கிறிஸ்தவ மதத்தில் அப்படி ஒரு வாக்கியம் இருந்தால், உன்னை உயர்ந்த ஜாதியாக ஆக்குவார் அப்படின்னு ஒரு வாக்கியம் இருந்தால் அது சரியானதே இல்லை. நம்ம வந்து கிறிஸ்தவ மதத்தினுடைய அனைத்தையும் நம்ம படிச்சுட்டு வரல. படித்திருப்பவர்கள் சொல்லுவதில் அந்த அம்மா ஒரு வசனத்தை சொல்லுது, உயர்ந்த ஜாதியாக உன்னை கனம் பண்ணுவார் இயேசு கிறிஸ்தவர்கள் அப்படிங்க. உயர்ந்த ஜாதின்னா அப்ப என்ன ஜாதி? உயர்ந்த ஜாதியாக எதை நிறுவ நினைக்கிறீர்கள்? எதை நம்புகிறீர்கள்? ஜாதியே கூடாது, எல்லாரும் சமம் என்பது தானே கிறிஸ்தவம். அதையும் தாண்டி உயர்ந்த ஜாதியாக உனக்கு கனம் பண்ணுவார் அப்படின்னா என்னது? உங்களுடைய மகளை மட்டும் உயர்ந்த ஜாதியாக கனம் பண்ணுவார்னா அதான் உங்களுடைய வாழ்த்துறை என்னது? உன்னை பெருமையாக நினைப்பவர்கள் பெருமை கொள்வர், உன்னை இழிவாக நினைத்தால் அவர்கள் இழிவடைவர் அப்படின்ட்டு நீங்கள் வாழ்த்துவது, அல்லனா அதுக்காக இறைஞ்சுவது, வேண்டுவது எந்த விதத்தில் அம்மா இவாஞ்சலின் ஏஞ்சல் அவர்களுக்கு இது பொருந்தும்? பால் தினகரன் அவர்களுடைய இணையருடைய அந்த ஜெபித்தல் வந்து எந்த வகையில் பொருந்தும்?
இல்லை, இது கொஞ்சம் கேள்வியாக இருக்குது, கேலி குத்தாக இருக்குது அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம கேட்கோம். அதுக்காக அண்ணன் சீமானை நம்ம ஆரம்பத்தில் பேசணும் அப்படின்ட்டு நீங்கள் கோச்சிக்க கூடாது. அண்ணன் சீமானுடைய நிலையை நம்ம அப்படியே பேசிட்டோமே அப்படின்னு தம்பிகள் யாரும் கோச்சிக்க கூடாது. ஒரு விளம்பரத்துக்காக பேசியிருக்கோம், அப்படித்தான். மற்றபடியெல்லாம் சீமானுடைய துல்லியமான நிலையை நாம் வந்து பேசிட்டோம் அப்படின்னு நினச்சி யாரும் நீங்கள் தவறாக நினைக்கண்டா. ஒரு விளம்பரம், அண்ணனை ஸ்லைடில் போட்டால் தான், தமிழ்லைனில் வச்சா தான் நம்ம வீடியோ வியூஸ் ஆகுது. அதனால அண்ணனை தமிழ்லைனில் வைக்க வேண்டியது, வேறு வழியே இல்லை. ஆ அதனால் வச்சிட்டோன்னு வைங்களேன். ஓ, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ம் அது வே அது வேலை. அதை எப்படியா நீங்கள் செய்வீங்கன்னு நம்பிக்கை இருக்குது. இப்போ நான் இயேசு கிறிஸ்துவிய இயேசுவின் தேவதூதரின் ஏதோ ஒன்றுங்க, அவற்றை நாமளும் ஜெயிச்சுக்கிடுவோங்க. இந்த ஐடி ரைடில் இவங்ககிட்ட கிடைச்ச அந்த நூற்றி இருபது கோடி அது நேர்மையாக சம்பாதிச்சதா? இல்லை, கிடைச்சிருக்குல்ல நூற்றி இருபது கோடி, அது நேர்மையாக சம்பாதிச்சதா? சரி, கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர்கள் இன்னும் கொஞ்சம் ஆழமாக அந்த டிஜிஎஸ் தின தினகரனுடைய புள்ள பால் தினகரனை பார்க்கணும். இவங்க வந்து அங்கே, அதாவது யூஎஸில் போய் ஒரு நதியில் போட்டில் போக வச்சுல அப்படியே அதெல்லாம் வீடியோக்கெல்லாம் வந்திருக்கு. இப்போ அந்த வீடியோ நம்ம கைவசம் இல்லை, நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம், பார்த்துருக்கோம் அந்த வீடியோவை. அது அந்த நதியில் இந்த அம்மா தான், இவங்க பால் தினகரனுடைய இணையர் தான் லைவாக ஜெய் ஜெபிப்பாங்க. நான் பார்த்தீங்களா எத்தனை இடத்தில் எவ்வளவு மைய புள்ளியில் நின்று கொண்டு நான் இயேசுவை ஜெபிக்கிறேன். இந்த இந்த நல்ல காரியத்தை நல்ல தருணத்தை எங்களுக்கு தந்தருளிய இயேசுவின் நாமத்தினாலே ஜெயிக்கிறோம் அப்பா. அனைத்து பிள்ளைகளுக்குமாக இந்த நல்ல நிகழ்வுகள் நடந்தேற வேண்டும். அனைவருக்கும் அமெரிக்கா போகிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருமா என்ன? இல்லை அனைவருக்கும் அந்த மாதிரியான பைசா கிடைச்சிருமா என்ன? மக்களை ஏமாற்றி வாயில வயிற்றுல அடித்து தசம பாகம் கொடு தசம பாகம் கொடுன்னு சொல்லி புடுங்கி திங்கிற ஒரு கூட்டம் இங்கே தான் இல்லை, எல்லா இடத்துலையும் அந்த கூட்டம் இருக்குது. எல்லா மதத்துலேயும் அந்த மாதிரி புடுங்கி திங்கிற கூட்டம் இருக்குது. அந்த புடுங்கிற திங்கிற கூட்டம் வானுயர பனையாக வளர்ந்து நிற்கி. அது அது எல்லா பக்கமும் இருக்குது. அந்த மாதிரியான கூட்டத்திட்ட இன்னொன்று மண்டி போட்டுக்கிட்டு இருக்கீங்களே மடப்பய மக்கா அப்படின்னுட்டு இயேசுவே வந்து உங்ககிட்ட காதில் ஓதுனா கூட உங்களுக்கு காதில் ஏறாது அப்படிங்கிறது அது ஏன்னா நம்பிக்கை சார்ந்த விஷயமாயிட்டல. ஆமாம், மோடி வந்து ராமர் கோயிலை கட்டியாச்சு அப்படின்னோடனே எல்லாரும் வந்து மோடி எங்கள் டேடி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் ஆயிட்டல. இப்போ பாருங்க, எல்லா தொலைக்காட்சியிலையும் மோடி விளம்பரம், மோடி எங்கள் கேரண்டி, எங்கள் கேரண்டி. எதுக்குடா கேரண்டி? ஏ அவன் எதுக்கு கேரண்டி? இதே மோடியை இந்த ஆளே ஜ பால் தினகரனும் பல தடவை சந்திச்சிருக்கான். ஆமாம், அதாவது முதலமைச்சராக குஜராத்தில் இருந்து அவள் வந்து பிரதமர் பதவிக்கு வேட்பாளராக நிறுத்தும் போது போய் சந்திச்சு, விமானம் பிடிச்சி போய் சந்திச்சு, ஆமாம் உங்களுக்கு எல்லா அருளும் கிடைக்கும், நீங்களே வருவீர்கள் அப்படின்ட்டு ஆதரவை தெரிவிச்சுட்டு வந்திருக்கான். அப்போ இந்த ஆள் எவ்வளோ பெரிய சங்கியாக இருப்பான்ட்டு முதல்ல கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவங்க தெரிஞ்சுக்கணும். எத்தனை தேவாலயங்களை மணிப்பூரில் இடித்து தள்ளியிருக்காங்க. இப்போ இப்போதை இன்னைக்கு கூட ஒரு தேவாலயம் இடிக்கப்பட்டிருக்கு. என்ன புரியவில்லையா? மக்கள் எவ்வளவுக்கு அவ்வளோ அவதிக்குள்ளாகிறாங்க. எத்தனை கிறிஸ்தவ மக்கள் கொலை செய்யப்பட்டார்கள் குஜராத்தில், ஞாபகமே இல்லையா? ஞாபகம் வராது. ஞாபகப்படுத்த வேண்டிய இடத்துல நம்ம இருந்தா கூட ஞாபகம் உங்களுக்கு வராது. அப்படி வந்தா இந்த சங்கியின் பின்னால நீங்க ஏன் போக போறீங்க? இதே சங்கி பிர பிரதமரான பிறகு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னிடம் வந்து சில விடயங்களை சொல்லி இருக்கிறார். யார் மோடிட்ட போய் சொல்றாரு, விடயங்களை சொல்லியிருக்கிறார். அது என்னவென்றால், நீங்கள் நாட்டிலே வலிமையான பிரதமராக இருப்பீர்கள், அனைத்து நாடும் உங்கள் வசமாகும், உங்கள் கீழாகும் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஏன்னா இவங்க எல்லா பக்கமும் எல்லாரையும் அடித்து பிடிச்சி உதைச்சி, ஆ மாட்டுக்கறி வச்சிருக்கியா அவனை கொல்லுடா, அவன் சாப்பாடு அவன் உரிமை, அவன் என்ன ட்ரெஸ்ஸு போடுதான்ட்டு உனக்கு என்னடா வந்தது, இது ஜனநாயக நாடு தானடா, அந்த மாண்பை காப்பாத்துடா அப்படின்னு சொல்லுறதுக்கு வக்கு இல்லை, தெம்பு இல்லை, திராணி இல்லை. தன்னுடைய பணத்தை காப்பாற்றுவதற்காக, காருண்யா யூனிவர்சிட்டியை காப்பாற்றுவதற்காக இவங்கெல்லாம் வந்து சங்கியாக வேலை செஞ்சுக்கிட்டாலே தான் அது கூட நமக்கு இன்னும் புரிஞ்சுக்கிடலை, இன்னும் புரிஞ்சுக்கிடலை. அதே நம்ம இப்போ அந்த அந்த யூஎஸில் போய் அவங்க அந்த நதியில் போகும்போது லைவாக இது ப பண்ணதாங்களே பிரார்த்தனை, அந்த பிரார்த்தனையில் இவர் அப்படியே கேமராவை கொஞ்சம் திருப்பிட்டாரு. தினகரன், தினகரனுடைய, அதாவது பால் தினகரன், தினகரனுடைய புள்ள பையன் என்ன பண்ணுதான், சரக்கு அடிக்கான். சரக்கு அடிக்கிறது அதில் தேருது ப மாறி அப்படியே ஒளிச்சு வைக்கான். இந்த மாதிரிலாம் நிகழ்வுகள் இருக்குது. இதெல்லாம் பொய் இல்லை, இதெல்லாம் அப்போ பெரிய அளவில் வந்தது தான். நீங்கள் சரக்கு அடிங்க, கும்மாளம் போடுங்க, என்ன வேணாலும் செஞ்சுக்கிட்டு போங்க, குடும்பமே வேணாலும் சரக்கு அடிச்சுட்டு போங்க. கிறிஸ்தவ மதத்திலேயே திராட்சை ரசம் பருகு, ஆமாம் அதி அற்புதமான கறி வகையறாக்களோடு இறைச்சிகளோடு மதுரசகங்களையும் வைத்து படைத்து உண் அப்படின்னு ஏதோ ஒரு இடத்தில் ஒரு வசனம் வருவதாக கூட ஒரு நண்பர் பதிவிட்டிருந்தார். அதுவும் உண்மையாக கூட இருக்கலாம். அதை இவர்கள் பின்பற்றுவதனாலேயே இவர்கள் மேலிடத்திற்கு வந்திருக்கலாம். அப்படி மேன்மையான இடத்திற்கு வந்து வந்திருக்க கூடும். அன்பே பிரதானம், அன்பே பிரதானம் சகோ, அன்பே பிரதானம்னா இவர்களுக்கு அன்பு பிரதானம் இல்லை, இதுதான் பிரதானம். இந்த பிரதானத்தை உருவாக்குவதற்காக என்ன வேணாலும் செய்வாங்க.